அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது விவசாயிகளுடைய கஷ்டத்தை தான் பார்க்க போகிறோம். மழையை நம்பி, அதாவது வடகிழக்கு பருவமழையை நம்பி விவசாயம் செய்த விவசாயிகள் இன்றைக்கி நிற்கதியாக நிற்கிறாங்க. எங்கே அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட கிராமம் கும்பிகுளம் ஊராட்சி. இந்த கும்பிகுளம் ஊராட்சி மையமாக வைத்து சீலாத்திக்குளம், குறவன்குளம், வடசேரி போன்ற பகுதிகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய பணிகள் நடைபெற்றுருக்கு. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை நிச்சயமாக பெரிய லெவலில் பெய்யும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிச்சு. இதனால் கடைசி வரைக்கும் நம்ம விவசாயிகள் வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் கண்டிப்பாக நம்மளுக்கு வரும், அதனால் நம்ம எப்படியும் முன்னக்கூட்டி நடவு பணிகளை மேற்கொண்டோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விளைச்சல் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி தான் இந்த வருஷம் நிறைய ந வயல்கள் நட்டாங்க. கிட்டத்தட்ட கும்பிகுளம் பஞ்சாயத்தில் ஐயாயிரம் வயல்கள் நடலாம், ஐயாயிரம் ஏக்கரில் நம்மளுக்கு நெற்பணிகள் நடலாம். இருந்தாலும் கொஞ்சம் மழையை பார்த்து நம்ம இதில் வந்து போட்டு கடைசியில் நம்மளுக்கு பயிர் விளைச்சல் இல்லாமல் பெறவிடங்கிறதுக்காக ஒரு ஐநூறு ஏக்கரில் ஒரு முந்நூறு ஏக்கர் போல் தான் அந்த வந்து விவசாய பணிகளை மேற்கொண்டாங்க. இந்த விவசாய பணிகளை மேற்கொண்டுமே அந்த கடைசி வரைக்கும் மழை வரும் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். நிறைய இடங்களில் வெள்ளத்தால் சேதம் ஏற்பட்டுச்சு. ஆனால் நம்ம ராதாபுரம் தாலுகாவில் மட்டும்தான் மழை மறைவு பிரதேசம் மாதிரி ஒரு மழையுமே வரலை. ஒரு குளங்களில் கூட தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு. இதில் குளங்களில் வறண்டு போனது மட்டும் இல்லாமல் கிணத்துலேயும் தண்ணி இல்லாமல் போய் போச்சு. ஆழ்துளை கிணத்துகள்லையும் தண்ணி கிடையாது. இதனால் விளைச்சல் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு இருபது நாள் தண்ணி இருந்தால் அதை அறுவடை செய்யலாம். அந்த சூழ்நிலையில் இருந்த நெல் வயல்கள் எல்லாமே வந்து அந்த குலை வந்து கதிர் வந்து பச்சையுமா அப்படியே இருக்கும்போதே நிறையா நெற்பயிர்கள் வந்து கரைஞ்சி போச்சு. சில வயல்களில் நடவு செஞ்சு ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் இருந்த நிலைமையிலையும் அந்த தரை எல்லாமே ப தண்ணி இல்லாமல் வெடித்து மொத்தமாக கரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் ஒரு முந்நூறு ஏக்கருக்கு மேலே நெற்பயிர்கள் வந்து இந்த வாட்டி வந்து மழை இல்லாமல் கரைஞ்சி போச்சு. போன வருஷம் என்னென்னா மழை பெஞ்சு நிறைய நெற்பயிர்கள் அறுவடை செய்ய முடியாமல் முளைச்சி வீணாக போச்சு. அதனால் இந்த வருஷம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, அதாவது விவசாயிகள் எல்லா முதலுமே போட்டாச்சு. அதாவது ஒரு வயலை வந்து திருத்தி அதுக்கு பிறகு அதை உழுது அதுக்கு வந்து எல்லா விதமான செலவுகளும் செய்து நடவு செய்து அதுக்கு வந்து தூள் எல்லாமே போட்டு எடுத்து ரெடி பண்ணி கொண்டு வந்து கடைசியில் அதில் மகசூல் எடுத்தால் தான் நம்ம போட்ட காசை நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா ஒட்டுமொத்தமாகவே நஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலையில் இதில் வந்து போட்ட காசு ஒரு ரூபா கூட ரிட்டர்ன் எடுக்க முடியாத விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டமாக இருக்குது. இது சம்மந்தமாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளணும். அதாவது விவசாயி தான் நம்ம நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து அந்த விவசாயிகளுக்கு படக்கூடிய துயரங்களை நம்ம அரசு வந்து நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கக்கூடாது. உடனடியாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்குது.
முதல்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதாவது கிராம நிர்வாக அதிகாரி, அப்புறம் வந்து வருவாய் ஆய்வாளர், இவங்க போய் எந்தெந்த பகுதிகளில் நெற்பயிர்கள் கருகி இருக்குது, அது எத்தனை நாள் நெற்பயிர்கள், இருபது நாளில் நடவு செய்த நெற்பயிர்கள், கடைசியில் அறுபது நாளில் க கதிர் வந்த நிலையில் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள், விளைச்சலுக்கு தயாராக இருந்த தொண்ணூறு நாள் நெற்பயிர்கள், இது எல்லாத்தையுமே ரகரகமாக கணக்கெடுத்து அந்த விவசாயிகளுக்கு அதுக்கு அதுக்கு தகுந்தது போல் நிவாரணம் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த வருஷம் மழையை நம்பி வரக்கூடிய சூழ்நிலையில் விவசாயம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி இல்லைன்னா மழை பெஞ்சு செழிச்சாலும் விவசாயிகள் விவசாயம் பண்ணுறதுக்கு தயங்குவாங்க. ஏன்னா நஷ்டம் ஏற்பட்டால் நம்ம என்ன எப்படி வந்து, ஏன்னா நிறைய விவசாயிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் கடனை வாங்கி தான் இந்த விவசாயத்தை செஞ்சுருக்கோம், சிலர் நகையை அடவு வச்சு அந்த இதை வச்சு தான் இந்த விவசாய பணிகளை செஞ்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு உரிய வருமானம் வந்தால் தான் அதை மீட்டு எடுக்க முடியும். இந்த வருஷம் பட்ட கடனை இனி அடுத்த வருஷம் அவங்க வந்து அதை விவசாயம் செய்யணும்னா இந்த கடனை அடைச்சாதான் அடுத்த வருஷம் விவசாயி கடனை வாங்க முடியும் சூழ்நிலை. அதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விவசாயிகளினுடைய துயரை துடைப்பதற்கு உடனடியாக ஆய்வுகளை மேற்கொண்டு அவர்களுக்கு அந்த பயிர்களுக்கு தகுந்தாற்போல் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி விவசாயிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கை. தமிழக அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என நம்புவோம். நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.